உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நடப்பு அரசியலிலிருந்து விரட்டி அடிக்கப்படும் மஹிந்த. இலங்கையின் சில பகுதிகளில் எதிர்வரும் சில நாட்களுக்கு ஏற்பட உள்ள மாற்றம். கொழும்பில் உள்ள கணவனை காண சென்று மாயமான மனைவி குழந்தை, போலீசார் தீவிர விசாரணை. சிறுவர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை, வெளியானது வர்த்தமானி. கிளப்பில் முன்னாள் அமைச்சரின் வெறியாட்டம் அம்பலம். விடுதலை புலிகளை மீண்டும் வம்புக்கு இழுக்கும் பிக்கு, வெடித்தது சர்ச்சை. பிரித்தானியா செல்ல உள்ளோருக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள்.
மஹிந்த ராஜபக்ஷவை நடப்பு அரசியலில் இருந்து அகற்றும் முயற்சி இடம்பெற்று வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். இந்த நாட்டில் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த நாட்டு மக்களை சுதந்திரமாக வாழ அனுமதித்து மீண்டும் இந்த நாட்டை ஒன்றிணைத்து மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பை குறைப்பது தொடர்பில் மீண்டும் ஒருமுறை பேச வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு நீக்கப்பட்ட போது அவரின் பாதுகாப்பை நீக்க வேண்டாம் என்று அவரது பாதுகாப்பு பொறுப்பதிகாரி அறிவுறுத்திய போதே அவரது பாதுகாப்பு பொறுப்பதிகாரி நீக்கப்பட்டதாக எமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளது. மேலும் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கும் சட்டத்தரணி மனோஜ் கமகே பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார் என்றும் அவர் கூறினார். எதிர்வரும் சில நாட்களுக்கு இலங்கையின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்களில் நிலவும் மழையுடனான வானிலை சற்று அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மணத்தியாலத்திற்கு 30 முதல் 35 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பில் வேலை செய்யும் தனது கணவனை காண சென்று காணாமல் போன மனைவி மற்றும் குழந்தை இன்று வரை கிடைக்கவில்லை என்று குறித்த கணவன் போலீசில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த 27ஆம் தேதி கொழும்பில் தொழில் செய்யும் தன் கணவனை சந்திப்பதற்காக மாத்தறையிலிருந்து கொழும்பு நோக்கி தன் குழந்தையுடன் பேருந்தில் அதிவேக சாலை ஊடாக கடவத்தை வரை வந்துள்ளார். அதுவரை தன் கணவரோடு தொடர்பில் இருந்த மனைவியின் தொலைபேசி கடவத்தை வந்து சேர்ந்ததை உறுதிப்படுத்தி கணவன் தங்கியிருக்கும் இடத்திற்கு வருவதாக கூறியதோடு தொடர்புகள் நிறுத்தப்படுகிறது. இதனை அடுத்து குழந்தையும் தாயும் 28ஆம் தேதி வரை கணவன் தங்கியிருந்த இடத்திற்கு வருகை தராததை அடுத்து தொடர்ந்தும் அவர்களை தேடத் தொடங்கிய நிலையில் இன்று வரை குழந்தையோ தாயோ கிடைக்கப்பெறவில்லை என்று இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை எவ்வாறாயினும் கணவன் வெளிநாட்டில் இருக்கும்போது குறித்த பெண்ணிற்கு பிற நபர் ஒருவருடன் ஏற்பட்ட தொடர்பிலும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகிறது.
12 வயதிற்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்யும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதற்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். ஜனவரி 1ஆம் தேதி முதல் 12 வயதிற்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவது தடை செய்யப்படும் என்று சுகாதார பிரதி அமைச்சர் ஹசங்க விஜயமுனி ஏற்கனவே அறிவித்திருந்தார். குறித்த அறிவிப்பை அவர் கடந்த 6ஆம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் விடுத்திருந்த நிலையில் தற்போது அது தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அண்மையில் கொழும்பில் உள்ள CH&FC கிளப்பில் தகாத வார்த்தைகளை பிரயோகித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காணொலி வெளியாகியுள்ளது. சம்பவ இடத்திலிருந்து வெளியேறும் ஹரின் கத்தி கூச்சலிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். ஹரின் பெர்னாண்டோவின் இந்த செயற்பாட்டால் கிளப்பில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. எனினும் இச்சம்பவம் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்றும் கருவாத்தோட்ட போலீசார் தெரிவித்துள்ளனர். புலிகள் காடு மாறினாலும் அதன் உடலில் உள்ள புள்ளிகள் மாறாது என்று அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள சில ராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சிகள் நடக்கலாம். எனவே பாதுகாப்பு தரப்புகள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். அத்துடன் மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் தான் நந்திக்கடலில் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதனால் சர்வதேச ரீதியில் அவர் எதிர்கொண்ட அழுத்தங்கள் ஏராளம். போர் இவ்வாறு முடிவுக்கு கொண்டுவரப்பட்டாலும் எமது நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் கூட இதன் ஒரு அங்கம்தான். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிட்டால் மஹிந்தவிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்று எவராலும் கூற முடியாது. எனவே மஹிந்தவை பாதுகாக்க வேண்டியது எமது இனத்தின் கடப்பாடாகும். 76 ஆண்டு கால சாபத்திற்கு முடிவு கட்டத்தான் அனுரவை ஜனாதிபதியாக்கினார்கள். எனவே அவரின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார். இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை சிலர் தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி செய்கின்றனரா என்பது பற்றி பாதுகாப்பு தரப்பினர் விழிப்பாக இருக்க வேண்டும் என்றும், ஏனெனில் புலிகள் காடு மாறினாலும் அதன் உடலில் உள்ள புள்ளிகள் மாறாது என்பார்கள். ஜனாதிபதி செயலக வீதிகளை திறக்க முடியும் என்றால் திவுலபத்தன வீதியை ஏன் திறக்க முடியாது என்றும் அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஐரோப்பிய கடவுச்சீட்டு வைத்திருப்போர் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் பிரித்தானியாவிற்குள் நுழைவதற்கு முன் அனுமதி பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த திகதியிலிருந்து மின்னணு பயண அங்கீகாரம் என்னும் இலங்கையில் உள்ள நடைமுறையை பிரித்தானியாவும் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரித்தானியாவிற்குள் நுழைவது மாத்திரமின்றி அந்நாடு வழியாக வேறொரு நாட்டிற்கு டிரான்சிட் மூலம் செல்வதற்கு முன் அனுமதி பெற வேண்டும். இந்த நடைமுறையானது அமெரிக்கா, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாட்டு பிரஜைகளுக்கு எதிர்வரும் ஜனவரி 8ஆம் தேதி முதல் ஆரம்பமாகிறது. இந்த நிலையில் இது தொடர்பில் அந்நாட்டின் உத்தியோகபூர்வ இணையதளங்களில் தகவல்களையும் அனுமதிக்கான விண்ணப்பங்களையும் பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நடப்பு அரசியலிலிருந்து விரட்டி அடிக்கப்படும் மஹிந்த. இலங்கையின் சில பகுதிகளில் எதிர்வரும் சில நாட்களுக்கு ஏற்பட உள்ள மாற்றம். கொழும்பில் உள்ள கணவனை காண சென்று மாயமான மனைவி குழந்தை, போலீசார் தீவிர விசாரணை. சிறுவர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை, வெளியானது வர்த்தமானி. கிளப்பில் முன்னாள் அமைச்சரின் வெறியாட்டம் அம்பலம். விடுதலை புலிகளை மீண்டும் வம்புக்கு இழுக்கும் பிக்கு, வெடித்தது சர்ச்சை. பிரித்தானியா செல்ல உள்ளோருக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.